ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போற தமிழ் இலக்கண டாபிக் பாத்தீங்க அப்படின்னா ஆக்கப்பெயர்கள். இது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11th book new புக்ல 7th இயல்ல இருக்கும். ஓகேங்களா? ஸோ 11th book new புக்ல இயல் 7ல இருக்கும் ஆக்கப்பெயர்கள். ரொம்ப ரொம்ப சின்ன டாபிக் தான் இது. வந்து ஆல்ரெடி நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆக்கப்பெயர்கள் அப்படின்னு நம்ம படிக்கலன்னா கூட நம்ம அன்றாட வாழ்க்கையில பயன்படுத்திட்டு இருக்க அந்த வார்த்தைகள் தான் பாத்தீங்க அப்படின்னா ஆக்கப்பெயர்கள். ஓகேங்களா? ஸோ இப்ப பாத்தீங்கன்னா பூக்காரி, நெசவாளி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காவல்காரன், இந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த காரன், காரி, அதுக்கப்புறம் நெசவாளி, ஓகேங்களா? ஸோ ஆளி, இந்த மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா? ஸோ இந்த இதை அந்த வார்த்தை கூட சேர்த்து சொல்றோம் இல்லையா? ஸோ காவல், காவல்காரன், யார் காவல் காக்குறாங்களோ அவங்கள காவல்காரன் சொல்லுவோம் இல்லையா? ஸோ காவல் அப்படிங்கிறது ஓகே, இந்த காரன் அப்படிங்கிறத நம்ம சேர்த்து சொல்லுவோம் இல்லையா? இந்த இதை தான் பாத்தீங்க அப்படின்னா ஆக்கப்பெயர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அது வந்து டீட்டெயில்டா இங்க இருக்கும், பாத்துக்கோங்க. ஸோ நார்மலா வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம் இல்லையா? ஸோ நம்மளோட முன்னோர்கள் பாத்தீங்க அப்படின்னா பெயர்கள் வந்து ரெண்டு விதமா வச்சிருப்பாங்க இல்லையா? ஸோ எந்தெந்த மாதிரி வச்சிருப்பாங்க? இடுகுறி பெயர்கள், காரண பெயர்கள். இது நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு இல்லையா? ஸோ இடுகுறி பெயர்கள் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இல்லாம வழக்கமா இட்டு வழங்கின பெயர்கள் தான் பாத்தீங்கன்னா இடுகுறி பெயர். காரண பெயர் அப்படின்னா அந்த பொருளுக்கு காரணம் கருதி அந்த பெயர் வச்சிருப்பாங்க, அதனால அதுக்கு காரண பெயர்னு பேர். ஓகேங்களா? சோ இது ஆல்ரெடி நம்ம எல்லாமே பார்த்ததுதான். சோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில காரண பெயர்கள் பாத்தீங்க அப்படின்னா காலப்போக்குல என்ன ஆச்சு அப்படின்னா அது அப்படியே மருவி இடுகுறி பெயராகவும் மாறிடுச்சு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாற்காலி அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்றோம்? நான்கு கால்களை உடையதை தான் நம்ம நாற்காலி அப்படின்னு சொல்லுவோம். சோ அது பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம எல்லாத்தையுமே நாற்காலின்னு தான் சொல்றோம் இல்லையா? சோ அது 3 கால் இருந்தாலும் இல்ல அதிகமா இருந்தாலுமே நம்ம என்ன சொல்றோம்? நாற்காலின்னு பொதுவா சொல்லிடுறோம். சோ அந்த காரணம் கருதி வச்சதையே நம்ம என்ன பண்ணிட்டோம்? அதை இடுகுறி பெயரா மாத்திட்டோம். சோ அந்த மாதிரி மாத்தி சொல்றது, அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவா ஒரு சில அந்த எழுத்துக்களை சேர்த்து சொல்றதுதான் பாத்தீங்க அப்படின்னா ஆக்கப்பெயர்கள் அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? சோ அதை தான் இங்க கொடுத்துருப்பாங்க. இந்த PDF கொடுத்துட்றேன், நீங்க ஃபுல்லா படிச்சுக்கோ. ஓகேங்களா? சோ அதை நம்ம ஆக்கப்பெயர்னு சொல்றோம். அதே மாதிரி ஒரு பழமொழி கொடுத்திருப்பாங்க பாருங்க, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு அப்படிங்கிறது பழமொழி. இது தெரிஞ்சதுதான் இல்லையா? சோ ஆத்திரம் அப்படின்னா என்ன? கோபம் அடையிறவனுக்கு புத்தி மட்டுன்னு சொல்றதுதான். சோ இந்த இடத்துல காரன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ அந்த ஒருத்தனை குறிப்பிடறதுக்காக சொல்றதுதான் ஆத்திரக்காரன். அப்போ காரன் அப்படிங்கிற அந்த சொல்ல பயன்படுத்துறோம் இல்லையா, அதுதான் பாத்தீங்க அப்படின்னா ஆக்கப்பெயர். ஆக்கப்பெயர் பாத்தீங்க அப்படின்னா விகுதிகள்ல தனிச்சிறப்பு உடையது. ஓகேங்களா? சோ தமிழ் சொற்களோட பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த விகுதிகளை சேர்க்கும் போது இதை விகுதியில தான் வரும் இல்லையா? சோ பாத்தீங்கன்னா காவல்காரன், பூக்காரி, பூக்காரர், இந்த மாதிரி என்ன பண்ணுவோம், அந்த பெயருக்கு கடைசியா தான் இதை சேர்த்துவோம். கடைசியா சேர்த்தணும் அப்படின்னா அதை என்ன சொல்லுவோம், நம்ம விகுதின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ இந்த விகுதி சேர்த்தும் போது தமிழ்ல பாத்தீங்கன்னா நிறைய சொற்கள் வந்து உருவாகும். சோ அந்த மாதிரி சொற்களஞ்சியம் பாத்தீங்கன்னா தமிழின் சொற்களஞ்சியம் பாத்தீங்கன்னா விரிவடைகிறது அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த ஆக்கப்பெயர்கள் பாத்தீங்கன்னா பேச்சு வழக்குலதான் அதிகமா இருக்கு. ஓகேங்களா? சோ எழுதும் போது நம்ம அதிகமா எழுதுறது கிடையாது, பட் பேச்சு வழக்குல நம்ம அதிகமா சொல்லுவோம் தானே, பூக்காரி வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அந்த மாதிரி அந்த பேச்சு வழக்குல அதிகமா வரும். சோ பாருங்க, ஆக்கப்பெயர்களோட விகுதிகள் பாத்தீங்க அப்படின்னா காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆளி, தாரர், மானம், இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? சோ இது எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிள் நம்ம ஒவ்வொன்னா பார்க்கலாம். பாருங்க, இப்போ நெசவாளி. ஓகேங்களா? சோ நான் சொன்னேன் இல்லையா, நெசவாளி, நெசவாளர். அப்போ நெசவு அப்படிங்கிற அந்த தொழிலுக்கு இடையில அந்த இதை சேர்த்து நம்ம என்ன சொல்றோம், நெசவாளி, நெசவாளர் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி உழைப்பாளி, உழைக்கிறவங்கள நம்ம என்ன சொல்லுவோம், உழைப்பாளி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? சோ அதை தான் இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சோ பாருங்க, எக்ஸாம்பிள் எல்லாமே பார்த்துக்கோங்க. பாருங்க, வண்டிக்காரன், சினிமாக்காரன், மாட்டுக்காரன், வீட்டுக்காரன், ஆட்டோக்காரன், இது எல்லாமே என்ன வந்துருது உங்களுக்கு, அந்த காரன் அப்படிங்கிற அந்த ஆக்கப்பெயர் விகுதி சேர்ந்து வந்திருக்கு. இப்ப பாருங்க, அறிவியல், திறமைசாலி, கோழைத்தனம், சமத்துவம், பெண்ணியம், பேச்சாளன், ஏற்றுமதி. இதுல பாருங்க, இயல், சாலி, தனம், துவம், இயம், ஆளன், மதி. ஓகேங்களா? சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த விகுதிகளா வரப்ப அந்த விகுதிகள் இருக்கு இல்லையா, ஆக்கப்பெயரோட விகுதிகள் சேர்ந்து இது எல்லாமே ஆக்கப்பெயர்களா வந்திருக்கு. ஓகேங்களா? சோ அதே மாதிரிதான் ஆட்டி பாருங்க, ஓட்டி, இந்த மாதிரி வருது. சோ ஆக்கப்பெயர்கள் பாத்தீங்க அப்படின்னா அந்த இறுதியில தான் நிற்கும் இல்லையா? சோ அது எந்த மாதிரி எல்லாம் சேரும், ஈற்றில் நிற்கும் அந்த விகுதியை பொறுத்து பாத்தீங்க அப்படின்னா மூணு வகையா பிரிக்கலாம். எந்தெந்த மாதிரி வரும் அப்படின்னா பெயருடன் சேரும் விகுதிகள். ஓகேங்களா? சோ ஒரு பெயர் இருக்கு அப்படின்னா பெயர் சொல் இருக்கு இல்லையா, அந்த பெயர் சொல் கூட சேர்ற விகுதிகள். அதுக்கப்புறம் வினையுடனும் எச்சத்துடனும் சேரும் விகுதிகள். வினைனா என்ன, ஒரு செயல் தான் இல்லையா? சோ வினையுடனும் இல்லைன்னா எச்சத்தோட சேர்ற ஒரு விகுதிகள். அதுக்கப்புறம் பெயருடனும் வினையுடனும் சேரும் விகுதிகள். இந்த மாதிரி மூணு பகுதியா பிரிச்சிருக்காங்க. சோ பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பெயருடன் சேரும் விகுதிகள். பெயர் சொல் பாத்தீங்கன்னா வண்டி, சமையல், வேலை, பணி, இது எல்லாமே பெயர் சொல் தான் இல்லையா? சோ அந்த பெயர் சொல் கூட காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆளி, தாரர், இது எல்லாமே சேர்ந்து வரும். சோ அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம், ஆக்கப்பெயர்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த விகுதிகள் தான் சேரும். இது எல்லாமே என்னது, ஆக்கப்பெயரோட விகுதிகள். பாருங்க, வண்டினா வண்டிக்காரன், சமையல்காரர், வேலைக்காரி, பணி ஆள், ஆணை ஆளர், குற்ற ஆளி. ஓகேங்களா? சோ விண்ணப்பதாரர். சோ இந்த மாதிரி காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆளி, தாரர், இது எல்லாமே எது கூட சேர்ந்து வரும், பெயருடன் சேர்ந்து வரும் விகுதிகள்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காரன், காரி, காரர் இந்த மூணு இருக்கு இல்லையா? சோ இந்த ஆக்கப்பெயர் விகுதி பாத்தீங்க அப்படின்னா உடைமை, உரிமை, உறவு இல்லைன்னா தொடர்பு. ஓகேங்களா? சோ தொழில் அப்படி இல்லை அப்படின்னா ஆளுதல். அதாவது உடைமை, உரிமை, உறவு, தொழில் இந்த நான்கு பொருள்கள்ல வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சோ எப்படி வரும் அப்படின்னா இப்ப காரன் அப்படிங்கறத என்ன சொல்லலாம்? சோ உடைமை, உடைமைனா என்ன? அது ஒரு என்ன சொல்றது, சொத்து மாதிரி. ஓகேங்களா? சோ இப்போ வீட்டுக்காரன் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? சோ வீட்டுக்காரன், வீட்டுக்காரர் அப்படின்னு சொல்லலாம். சோ வீட்டை உடைமையாக உடையவர். உரிமைனா என்ன வரும்? இப்போ என்ன சொல்றான், தமிழ்நாட்டுக்காரி. ஓகேங்களா? சோ தமிழ்நாடு என்னுடைய உரிமை, அப்போ தமிழ்நாட்டுக்காரி அப்படி சொல்றது. அடுத்து உறவு பாத்தீங்க அப்படின்னா காரர், உறவுக்காரர் அப்படி சொல்றது. உறவுக்காரி, உறவுக்காரன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? சோ அந்த உறவை சொல்றது, இல்லைன்னா அவங்களுக்கு இடையில இருக்கு நம்ம தொடர்பை சொல்றதுதான் வந்து உறவு. அடுத்து தொழில். தொழில் பாத்தீங்கன்னா ஒரு தொழில் கூட இந்த இது சேர்ந்து வர்றது. ஓகேங்களா? சோ எப்படி வரும் பாருங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா தோட்டம். தோட்டம் அப்படிங்கிறது ஒரு தொழிற்பெயர், அப்ப தோட்டக்காரர். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி வரும் பாருங்க. உடைமைனா நமக்கு அது ஒரு உடைமையா இருக்கிறது. உரிமைனா நமக்கு உண்டான உரிமை. உறவுனா உறவு சொல்றது. ஓகேங்களா? சோ உறவு இல்லைன்னா தொடர்பு சொல்றது. தொழில் இல்லைன்னா ஆளுதல். இதை சொல்றது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காரர், காரன், காரி அப்படிங்கிற அந்த மூன்று இதுவுமே வரும். ஆக்கப்பெயரோட விகுதிகள் அந்த மூன்றுமே வரும். ஓகேங்களா? அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஆளர் அப்படிங்கிறது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிற்பெயரோட சேர்ந்து வரும். ஓகேங்களா? சோ தொழிற்பெயர் விகுதிகளோட ஆளர் அப்படிங்கிறது சேர்ந்து ஆக்கப்பெயர் வரும். சோ தொழிற்பெயர் விகுதிகள் நம்ம ஆல்ரெடி படிச்சிருப்போம் இல்லையா? சோ தொழிற்பெயருக்கு விகுதிகள் நிறைய வரும். சோ இந்த இடத்துல பாருங்க, இந்த எக்ஸாம்பிள் தான் எழுதியிருக்காங்க பாருங்க. சி அப்படிங்கிறது ஆட்சி, அப்ப ஆட்சி அப்படிங்கிறது தொழிற்பெயர், ஆட்சியாளர். ஓகேங்களா? சோ எல்லாத்துலயுமே ஆளர் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? சோ தொழிற்பெயர் கூட என்ன வரும்? ஆளர் அப்படிங்கிற ஆக்கப்பெயர் விகுதி சேரும். பாருங்க, செயல் செயலாளர், செய்தி செய்தியாளர், இறக்குமதி இறக்குமதியாளர், பார்வை பார்வையாளர், தேர்வு தேர்வாளர், அழைப்பு அழைப்பாளர். ஓகேங்களா? சோ பெயரோட சேரக்கூடிய விகுதிகள் பாத்தீங்க அப்படின்னா காரன், காரர், காரி, ஆள், ஆளர், ஆளி, தாரர். ஓகேங்களா? சோ இதுல காரன், காரர், காரி இது மூணுமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடைமை, உரிமை, உறவு, தொழில் அப்படிங்கிற அந்த நான்கு பொருள்கள்ல வரும். அதுக்கப்புறம் தொழிற்பெயர் விகுதி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆளர் அப்படிங்கிற அந்த ஆக்கப்பெயரோட விகுதி இருக்கு இல்லையா, அது சேர்ந்து வரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பொதுவா இருக்கிற இருபார் பொது பெயர்கள் இருக்கு இல்லையா, ஆண் பெயர், ஆண் பால் இல்லைன்னா பெண் பால் ரெண்டுக்குமே பொதுவா சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சொல்றதுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆளர், ஆளி அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? சோ பாருங்க, உதவியாளர், உதவியாளர் ஆண் பெண் ரெண்டு பேர்ல யார் வேணா இருக்கலாம். நம்ம பொதுவா என்ன சொல்லுவோம், அதை உதவியாளர் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரிதான் காப்பாளர், காப்பாளர் ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம், அப்ப காப்பாளர். மேலாளரும் பாத்தீங்கன்னா ஆணும் இருக்கலாம் பெண்ணும் இருக்கலாம். அப்ப ஆண் பெண் தனியா வந்து மென்ஷன் பண்ணாம பொதுவா சொல்றக்கூடிய இடங்கள்ல ஆளர் ஆளி அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்தலாம். பாருங்க, நெசவாளி, முதலாளி, தொழிலாளி. ஸோ இதுல எல்லாமே ஆண் பெண் தனித்தனியா சொல்ல மாட்டோம் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், ரெண்டுக்கும் பொதுவா சொல்லக்கூடிய இடத்துல ஆளரும் யூஸ் பண்ணலாம், ஆளியும் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ரெண்டாவது வகை. சோ முதல் வகை என்ன? பெயருடன் சேரக்கூடிய அந்த விகுதிகள். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா வினையுடனும் எச்சத்துடனும் சேரக்கூடிய விகுதிகள். இது பாத்தீங்க அப்படின்னா மானம் அப்படிங்கிற அந்த விகுதி சேர்ந்து வரும். பாருங்க, அடை மானம், அடைமானம், கட்டு மானம், கட்டுமானம், தேய் மானம், தேய்மானம். ஓகேங்களா? சோ வினையடி பாத்தீங்க அப்படின்னா என்ன வரும்? வினையடி இல்லைன்னா எச்சத்தோட இந்த மானம் அப்படிங்கிற அந்த விகுதி சேர்ந்து வரும். அடுத்து பெயர் கூட பாத்தீங்க அப்படின்னா பெயர் இல்லைன்னா வினை கூட பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அகம் அப்படிங்கிறது வரும். பாருங்க, அச்சு அகம், அச்சகம், பயில் அகம், பயிலகம், இந்த மாதிரி வரும். ஓகேங்களா? சோ இந்த மாதிரி நிறைய ஆக்கப்பெயர்கள் பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல நிறைய இருக்கு. எண்ணற்ற ஆக்கப்பெயர்கள் உங்களுக்கு நிறைய விரவி கிடைக்கின்றன. ஓகேங்களா? சோ நிறைய இருக்கு. சோ இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா புதிய புதிய சொற்களை வந்து உருவாக்குறது மட்டும் கிடையாது. சோ அது வந்து தமிழ் மொழியை எப்பயுமே காலந்தோறும் வளர்வதற்கு துணை நிற்கின்றன அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இது வந்து ரொம்ப ரொம்ப சின்ன டாபிக் தான். சோ அந்த ஆக்கப்பெயர்கள் நீங்க படிக்கும் போதே அதை தெரிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? சோ அந்த காரன், காரி, காரர், ஆளர், ஆளி இதெல்லாமே நீங்க படிக்கும் போதே அது தெளிவா தெரியும் இல்லையா? சோ இந்த மாதிரி வர்ற எல்லாமே அந்த விகுதியில சேர்ந்து வருது இல்லையா? அந்த மாதிரி அந்த விகுதி ஆக்கப்பெயரோட விகுதி சேர்ந்து வந்தாலே நம்ம என்ன சொல்லுவோம், அதை வந்து ஆக்கப்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சோ தெளிவா நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ அடுத்த கிளாஸ்ல அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you.